பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி 21-வது வார்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் பொதுமக்கள் தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் பொதுமக்கள் தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தல் ஆங்காங்கே திறந்து வருகின்றனர். அந்த வகையில் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி 21-வது வார்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் மாவட்ட பொருளாளர் தம்பிராஜா தலைமையில் 21-வது வார்டு பிரபா ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மினல்குமார் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, இளநீர், மோர், வெள்ளரிக்காய் போன்றவை வழங்கி சிறப்பித்தனர். உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அப்படியே கீழே இறங்க. இல்லை, இறங்க இறங்க. அப்படியே அப்படி போங்க, அப்படி போங்க, அந்த பக்கம் அப்படி வாங்க, அந்த பக்கம் வாங்க. நான் எங்கண்ணா போகிறேன்? வாங்க. இருடா, இருடா. நான் வேணா, வேணா, வாங்க, இந்த பக்கம் வேணாம், இப்படி வேணாம், இப்படி வேணாம், இப்படி வேணாம். மாவட்டங்கண்ணா.
தம்பி லைன்ல வாப்பா.
அண்ணா, வேணாம் அண்ணா. ஆ, போனா போனா போனா.
அங்க போயிட்டு யூஸ் கிளாஸ் வாங்கி கடையில போயிட்டு அந்த பைக்ல போய் வாங்கிட்டு வாங்க ஒரு த்ரோ. எடுப்பா எடுப்பா.
பயங்கரமான ஐடி இருக்கு.